பலமாக இருக்கிற போது அந்த கிரகங்கள் இவருக்கு ஒரு பெரிய பலமான யோகத்தை பண்ணிட்டு போயிடும். அப்ப இந்த தசாபுத்திகள் தான் எனக்கு கொடுத்துச்சு. ராகு தசை கேது தசையிலேயே பொறுத்துற பெரிய பலமான ஆளாக்கிட்டு போயிடும். ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துட்டு போயிடும். பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுத்துட்டு போயிடும். சுக்கிரனும் ராகும் சேர்ந்தா சுகத்துக்கு அடிமைன்னு சொல்லுவாங்க. கேரக்டர்ல தப்பு பண்ணிடுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு. அது அது மட்டும் அல்ல, அது அது அப்படி மட்டும் ஒத்தையா சொல்லிட முடியாது. இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்தால் கூட அது பலமான நல்ல இடத்துல இருந்ததுன்னா ஒரு இந்த இந்த ஜாதகரை ஒரு பிரம்மாண்டமான மனிதராக உருவாக்கிட்டு போயிடும். ஒரு பெரிய பதவி, ஒரு பெரிய பணம், ஒரு பெரிய அந்தஸ்து, ஒரு பெரிய நிர்வாகி, ஒரு பெரிய தொழிலதிபர். பிரம்மாண்டம்னா என்ன? எல்லாருக்கும் அவரை தெரியும். அப்படிதான் ஒரு மனிதனை இந்த ஊர்ல போய் கேட்டா தெரியுமான்னா, அவர் ஒரு பிரபலமான மனிதரா இருந்தா கூப்பிட்டு கேட்டா தெரியும். சார் இன்னாரு அப்படி, ஆ ஆமா ஆமா அவரு ஆமா அந்த கடை வச்சிருந்தாரு, அல்லது அவர் ஒரு சோசியரா இருந்தாரு, அல்லது அவர் ஒரு பிரசிடண்டா இருந்தாரு, இல்ல அவர் வந்து கவுன்சிலரா இருந்தாரு, அல்லது இவர் இவர் தான் முன்னாடி எம்எல்ஏவா இருந்தாரு. பிரபலம் அது யார் செய்கிறா? ராகு. அப்ப சுகமான பிரபலம் எங்க இருக்கிறது? சுகமான பிரபலம் என்பதுதான் இது சுக்கிரனோடு சேர்க்கிற போது வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகத்தோட ஆடம்பரமான வாழ்க்கையும் பதவியும் அந்தஸ்தும் தனக்கான பிரபலமான வார்த்தைகளும் கிடைச்சு போகுது. இப்படித்தான் இந்த கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பிரபலப்படுத்துகிறது, பிரபலமான மனிதராக உங்களை உருவாக்குகிறது. அதற்கு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு தேவைப்படுது. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு இல்லாம நெகட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னா நாம வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்துக்கு போக முடியாம போயிருது, ஒரு சிறப்பான இடத்துல வாழ முடியாம போயிருது. அப்ப நமக்கு இதுக்கு என்ன பண்ணணும்? பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எது, தெய்வங்கள் எது, நேரம் எது, நாம் போடக்கூடிய ஆடைகள் எது, இதையெல்லாம் சரி பண்ணிட்டோம்னா கூட வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும் இல்லையா? ஒரு வீட்டுக்கு அடிக்கக்கூடிய கலருக்கு கூட கலர் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இப்படித்தான் வாழ்க்கை வாழ்வாதாரம் தள்ள நம்முடைய வளர்ச்சிகள் என்பது மேல் நோக்கி போகுது, மேல் மட்டத்தை நோக்கி போகுது, ஒரு புகழ் அந்தஸ்தை நோக்கி போகுது. நீங்க செவ்வாய் மேசத்துல பிறந்தவன் பூரா கோபக்காரையா, சண்டைக்காரையா, பிடிவாதக்காரையா நம்ம சொல்லுவோம். ஏன்னா அது செவ்வாய். ஆனாலும் அந்த மேசத்துல பிறந்த சில பேர் ரொம்ப சைலண்டா அமைதியா பார்க்க பாவமா இருக்கக்கூடிய மனிதனாலாம் இருப்பாங்க. எப்படி சார் அந்த ராசியில அப்படி பிறந்தாங்க? செவ்வாய் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல போய் உட்கார்ந்து சுக்கிரன் குரு சாரத்தை பெற்றிருக்கும். அந்த இடத்தை கொடுத்த கிரகம், அந்த வீடு கொடுத்த கிரகமும் நல்ல சுபத்தன்மை உள்ள கிரகமா இருக்கும். சேர்ந்த கிரகம், பார்த்த கிரகம், சாரம் கொடுத்த கிரகம் அப்படி இருக்கிற போது செவ்வாயுடைய கிரகம் அப்படியே அமைங்கிரும். ரொம்ப சாஃப்டான மனிதரா இருப்பார், ஆச்சரியமா இருக்கும்.
இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா புரியும் சார். வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழ பழகிட்டோம்னா ஜெயிச்சிருவோம். ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கிடக்கிற மகிழ்ச்சியையும் தொலைச்சிருவோம். மகிழ்ச்சியை தொலைக்கிறது பெருசா, கிடைக்கிறத அனுபவிக்கிறது பெருசா? கிடைக்கிறத அனுபவிப்பது தான் பெருசு. இதைத்தான் நான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், எப்போதுமே கிடைக்கிறத அனுபவிச்சிருவோம், தொலைக்க வேண்டாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நம்ம சில பேர் கடகத்துல பிறந்திருப்பாங்க. கடகராசியில பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா மன சஞ்சலத்தோடயே இருப்பாங்க. ஒரு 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 அதாவது என்ன சொல்றது, அதாவது எப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா வாழ்க்கை, வருஷம் பூரா போராடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஒரு சஞ்சலம் இருக்கும். ஒரு சில கடகராசி கடகலக்கணத்தை பிறந்தவங்க மட்டும் ஹாப்பினஸ்ஸாக இருப்பாங்க, ஹாயாக இருப்பாங்க, பெரிய பதவியில் இருப்பாங்க, பெரிய அந்தஸ்தா இருப்பாங்க, ராஜா மாதிரி போவாங்க, ராஜா மாதிரி வருவாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அந்த சந்திர பகவான் அந்த ஜாதகத்துல கெடாம இருக்கும், சுபகிரகத்தோட சேர்ந்துருக்கும், சுபகிரகத்தினுடைய பார்வையில் இருக்கும், பலமான இடத்துல இருக்கும், பலமான கிரகங்கள் சப்போர்ட்டா இருக்கும். அந்த கடகராசி லக்கணத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில ஹைலைட்டா இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே நமக்கு ஆச்சரியமா இருக்கும், இப்படியெல்லாம் கடகத்துல இருக்காங்களான்னு தோணும். இருப்பாங்க, இருக்காங்க. இதையெல்லாம் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் பிறக்கும்போது அந்த கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து மாறுது.